வணக்கம் நண்பர்களே, இது motorbike Tamil, நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, scooter வண்டியில் வந்து mileage வந்து சுத்தமாக வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது scooter வந்து நம்ம என்ன தான் நம்ம ரெடி பண்ணாலும் நமக்கு mileage வந்து ஒரு ஆவரேஜாக தான் கிடைக்கும். ஏன்னா வீல் ரெண்டும் சின்னது. கம்பெனியில் வந்து mileage பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஐம்பத்தஞ்சு டு அறுபது வந்து சொல்லுவாங்க. அதே சேம் mileage வந்து நமக்கு ரோட்டில் ஓட்டணும்னா வருமானு கேட்டிங்கன்னா வராது. நாற்பத்தஞ்சு டு ஐம்பது இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். நம்ம பர்ஃபெக்டான mileage எடுக்கணும்னா முதல்ல நம்ம சில விஷயம்லாம் நம்ம வண்டியில் கரெக்டாக இருக்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். அது என்னென்னன்றது ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்பயுமே செக் பண்ணுறது வந்து பிரேக், ரெண்டு பிரேக்கோட ஃப்ரீ ப்ளே நம்ம செக் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஹேண்ட் ஹேண்ட் மேலே நம்ம எப்பயுமே கை வச்சு ஓட்டுற பழக்கம் சில பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். நம்ம எப்பயுமே இப்படியே ஓட்ட மாட்டோம். இந்த மாதிரி பிரேக் லிவர் மேலே நம்ம கை வச்சு தான் ஓட்டுவோம். கை வச்சு ஓட்டுறது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படி லைட்டாக அப்படி அமுத்தி பிடிச்ச மாதிரி ஓட்டக்கூடாது. அமுத்தி பிடிச்சி ஓட்டினீங்கன்னா பிரேக் வந்து லைட்டாக அப்ளை ஆகிட்டே இருக்கும். நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் அதோட mileage வந்து கண்டிப்பாக குறைஞ்சிடும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணாமல் ஓட்டணும். நம்ம ஹேண்டில் பார் மட்டும் ஓட்டினா பெட்ரு. இந்த மாதிரி ஓட்டி பழகுங்க. அப்படி இல்லைன்னா இப்படி நீங்கள் கை வச்சு ஓட்டினாலும் நம்ம ப்ரெஸ் பண்ணக்கூடாது, இப்படி ப்ரெஸ் பண்ணாமல் இருக்கணும். அதே மாதிரி இந்த பிரேக் லிவரில் பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து பதினஞ்சு பத்து டு ஃபிஃப்டீன் எம்எம் பது பத்து டு பதினஞ்சு எம்எம் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ப்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் எது கேட்டிங்கன்னா, நம்ம சப்போஸ் நம்ம லைட்டாக அமுத்தினா கூட அந்த அப்ளை பிரேக் அப்ளை ஆகாம இருக்கும். அதே மாதிரி இந்த கேபிள் வந்து இதில் லென்த்தாக போயிட்டுருக்கும். ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் கேபிள் போகும். அந்த கே நம்ம ஹேண்டில் அப்படி வளைக்கும் போது கேபிள் இழுக்கும் போது இந்த லிவர் வந்து டைட் ஆகும். அந்த டைட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த ஃப்ரீ பிளே நம்ம வந்து வைக்கணும். இந்த ஃப்ரீ பிளே இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ரொம்ப சுகராலாம் நம்ம பிரேக் எப்பயுமே அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ரீ பிளே இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ரீ பிளே இருந்தாச்சுன்னா நமக்கு பிரே பிரேக் அப்ளை ஆகாது, மைலேஜும் ட்ராப் ஆகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீல் இந்த மாதிரி ஃப்ரீ சுற்றி விட்டோம்னா ஃப்ரீயாக இருக்கணும். இப்படி ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து பிரேக் எதுவும் நமக்கு பிடிக்கல, வீலில் பேரிங் எதுவும் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி கரெக்டாக எதுவுமே இல்லாமல் கரெக்டாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுச்சுன்னா தான் நமக்கு வந்து mileage வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வரும். வீல் டைட்டாக இருந்துச்சா கம் கண்டிப்பாக mileage வந்து ட்ராப் ஆக தான் செய்யும். அதே மாதிரி ஃப்ரண்ட் வீலும் நமக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாக சுற்றுதான்றதை செக் பண்ணிக்கோங்க. நமக்கு பேக் பிரேக் ப்ளேவும் கரெக்டாக இருக்கணும், ஃப்ரண்ட் பக்கமும் பிரேக் ப்ளே கரெக்டாக இருக்கணும். ரெண்டு வீலும் நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அது இல்லாமல் ரெண்டு வீல்லையும் பார்த்தீங்கன்னா ஏர் வந்து கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். உங்களுக்கு ஏர் எவ்வளோ வைக்கணும்னு தெரியலன்னா வண்டி வாங்கும் போது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் புக் கொடுத்துருப்பாங்க, மேனுவல் புக் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒவ்வொரு வண்டிக்கும் ஸ்பெசிஃபிக்காக இவ்வளோ தான் வைக்கணும் ஏர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த அந்த அளவு தான் நீங்கள் ஏர் வைக்கணும். அப்படி கரெக்டாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு mileage வந்து கரெக்டாக வரும். அடுத்தது எக்கனாமிக் ஸ்பீடு வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. நம்ம ஆவரேஜாக வந்து கம்பெனி வந்து எக்கனாமிக் ஸ்பீடு கொடுத்துருப்பாங்க, நாற்பது டு ஐம்பது இந்த ரேஞ்சில் கொடுத்துருப்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம், எழுபது எண்பது இந்த மாதிரிலாம் நம்ம போகும்போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து mileage வரவே வராது.
நம்ம எக்கனாமிக் ஸ்பீடில் வந்து நம்ம போனோம்னா கண்டிப்பாக எந்த வண்டியாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் my mileage வந்து கம்பெனி சொல்கிற mileage வரும். இதை நம்ம கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. எக்கனாமிக் ஸ்பீடில் வந்து ஓட்டுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ரோட்டில் <clears throat> இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கடை கடைக்கு நம்ம ஸ்பே பொருள் போடுறவங்களா இருப்பாங்க, இல்லைனாக்கா ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா வண்டி வந்து ஒவ்வொரு கடையாண்டையும் போய் நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு ஸ்டார்டிங்லேயே இருக்கும் வண்டி. நம்ம பொருளை வந்து மறுபடியும் கொண்டு போய் வச்சுட்டு மறுபடியும் வந்து வண்டி எடுத்துகிட்டு அடுத்த கடை போகிற வரைக்கும் அந்த வண்டி ஸ்டாண்டிங்கில் வந்து ரன்னிங்லேயே இருக்கும். அந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா mileage வரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது நிற்கும் போது வந்து ரன் ஆகிற பெட்ரோல் வந்து கணக்குலேயே வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணாலுமே நமக்கு mileage வந்து ரொம்ப ட்ராப் ஆகும். ஏன்னா நம்ம வே பெட்ரோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே நம்ம எங்கேயாவது நிற்கிற மாதிரி அப்படியே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வண்டியை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சிக்னல்லையும் வந்து யாரும் வண்டியை ஆஃப் பண்ண மாட்டாங்க. தெரியும் நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும் சிக்னல் போடுறதுக்கு அப்படின்னு தெரியும். அப்படி இருந்தும் வண்டி வந்து ஆன்லேயே தான் ஓடிட்டு இருக்கும். அது வந்து நமக்கு கணக்குலேயே வராது. அந்த மாதிரி டைம்லேயும் நமக்கு mileage வந்து ரொம்ப ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அந்த மாதிரியும் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற வண்டிக்கெல்லாம் வந்து பேட்ரி வந்து ரொம்ப முக்கியம். பிஎஸ் சிக்ஸ் வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பேட்ரி ரொம்ப முக்கியம். ஏன்னா டிசி வோல்டேஜில் தான் வந்து வண்டியை வந்து ரன் ஆகுது. அதனால் வந்து நமக்கு பேட்ரி மெயின்டைன் பண்ணலைன்னா ஸ்பார்க் பல்ப் ஸ்பார்க் ப்ளக்குக்கு வரக்கூடிய கரண்ட் வந்து மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. மிஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு mileage கண்டிப்பாக ட்ராப் ஆகும். அதனால் பேட்ரி க கண்டிப்பாக வந்து நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பேட்ரி நல்லா இருந்தால் தான் வண்டியோட மைலேஜும் இப்போது வரும். ஏன்னா இப்போ இருக்கிற வண்டியெல்லாம் அப்படி தான் கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக பேட்டரியும் வந்து நல்லா இருந்தால் தான் மைலேஜும் நல்லா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜின் ஆயில் லெவல். நீங்கள் இன்ஜின் ஆயில் லெவல் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். எப்பயுமே ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே ஆயில் மாற்றிடுங்க. பிஎஸ் சிக்ஸ் வண்டியாக இருந்தாக்கா அஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டலாம். நம்ம இருந்தாலும் பிஃபோர் நாலாயிரத்தி ஐநூறுலேயே நீங்கள் மாற்றினீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஆயில் லெவல் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஆயில் லெவல் மெயின்டைன் பண்ணலைன்னா இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும். ஓவர் ஹீட் ஆச்சுனாக்கா அதனால் வந்து உங்களுக்கு mileage வந்து ரொம்ப ட்ராப் ஆகும். இது வந்து நார்மலாக scooter உக்கு உண்டான மெத்தேடு. இதே பைக்காக இருந்துச்சுனாக்கா செயின் வந்து டை டைட்டாக இருக்கான்னு பார்க்கணும். செயின் டைட்டாக இருந்தாலும் நமக்கு mileage வராது. அதே மாதிரி ஆஷ் டிரைவ் பண்ணக்கூடாது. கீர் வண்டியில் வந்து நம்ம வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கீர் போட்டோன்னே நல்லா ஒயின்னு போவாங்க. மறுபடியும் செகண்ட் கீர் ரொம்ப டாப் ஸ்பீடில் போயிட்டு தான் செகண்ட் கீர் போடுவாங்க. அதுவும் டாப் ஸ்பீடில் போயிட்டு தான் தேர்ட் கீர் போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. ஆவரேஜான ஆர்பிஎம்மில் போயிட்டு நம்ம கியர் கரெக்டான ஸ்பீடில் போயிட்டு கரெக்டான கியரை மாற்றினோம்னாவே கண்டிப்பாக mileage நல்லா வரும். அடுத்தது சர்வீஸ் மெயின்டைன் வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. மெயின் வந்து க நம்ம சர்வீஸ் மெயின்டைன் பண்ணாவே நமக்கு mileage ட்ராப் ஆகிற கம்ப்ளைண்ட்டே வராது. நம்ம சர்வீஸை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கிட்ட நீங்கள் விட்டுறீங்க, மெக்கானிக் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துறாரு. மீதி நான் சொன்ன ஐட்டம் இல்லாமல் வந்து நீங்கள் தான் செக் பண்ணி வச்சுக்கணும். நம்ம இதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் mileage நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வேறு வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். Okay, bye, thank you.